Welcome to Story Boss TV.
Karthigai மாதம் பிறந்துவிட்டது. தமிழ்நாட்டின் சிறு கிராமமான கருங்கால குப்பம் என்ற பெயர்க்கேற்ப அந்த கிராமத்தின் நிலங்களும் மனங்களும் ஏதோ ஒரு இருண்ட நிழலின் கீழ் அடங்கியிருந்தது. அங்கே கார்த்திகை தீபத் திருவிழா என்பது வெறும் ஒளியின் கொண்டாட்டம் மட்டுமல்ல, ஒவ்வொரு வருடமும் நூற்றாண்டுகள் பழமையான ஒரு சாபத்தின் நினைவூட்டல். அந்த கிராமத்தின் மத்தியில் எரியாத நிலையில் இடிந்து போன ஒரு பாழடைந்த சிவன் கோயில் இருந்தது. கோயிலைச் சுற்றிலும் அடர்ந்த புளிய மரங்களும் சுடுகாடும் இருந்தன. மக்கள் அந்த ஆலயத்திற்கு செல்வதை தவிர்ப்பார்கள். அதிலும் குறிப்பாக கார்த்திகை தீபத்தன்று யாரும் அதன் அருகில் செல்வது கிடையாது. இந்த கிராமத்தில் புதிதாக வந்தவன்தான் சங்கர். நகரத்தில் படித்துவிட்டு தொல்பொருள் ஆய்வாளராக பணிபுரியும் அவன் தனது மூதாதையர்களின் சொத்துக்களை பார்க்கவும் கிராமத்தின் பழங்கால வரலாற்றை ஆராயவும் வந்திருந்தான். சங்கர் அறிவியலையும் தர்க்கத்தையும் மட்டுமே நம்பியவன். கிராம மக்கள் சொல்லும் பேய்க்கதைகளையெல்லாம் அவன் அலட்சியம் செய்தான். சங்கரு, நீ எங்களோட வீட்லயே தங்கியிரு, அந்த கோயில் வீட்டு பக்கம் போகாதே என்று அன்புடன் எச்சரித்தார் கிராமத் தலைவர் வீரப்பன். ஐயா, பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? அது இடிஞ்சு போன வெறும் கல்லுதான். நாளைக்கு Karthigai Deepam. மக்கள் ஏன் அதை இவ்வளவு பயத்தோட பாக்குறாங்க என்று சிரித்துக்கொண்டே கேட்டான் சங்கர். வீரப்பன் முகம் மாறியது. கண்களில் ஒருவித சோகமும் பயமும் கலந்த நிழல் படர்ந்தது. அந்த கோயிலோட பேரு அக்னீஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்க. 300 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஆலயத்தோட தீபத் திருவிழா நடக்கும்போது ஒரு பெரிய விபத்து நடந்தது. தீபம் ஏத்தும்போது ஏதோ கோளாறு ஆகி மொத்த கோயிலும் கொழுந்துவிட்டு எரிஞ்சிருச்சான். அதோட அங்க இருந்த எல்லா மக்களும், குறிப்பா ஒரு இளம் பூசாரி பேரு பத்ரன், அவனும் எரிஞ்சு கருகி போயிட்டானா. அன்னைக்கு ராத்திரி கோயிலைச் சுத்தி இருந்த எல்லா விளக்குகளும் அணைஞ்சு ஊரே இருட்டாகி போச்சான். அதுக்கப்புறம் என்ன என்று ஆவலுடன் கேட்டான் சங்கர். அதுக்கப்புறம்தான் ராத்திரி சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. தீப திருநாளுன்னா வெளிச்சந்தானே வேணும். ஆனா அன்னைக்கு ராத்திரி எல்லா வீட்டுக்குள்ளேயும் கருகிய நிழல்கள் நடமாடுமா. யாரு வீட்ல விளக்கு ஏத்துனாலும் அந்த கருகிய ஆத்மாக்கள் வந்து உன் வெளிச்சம் என் வலிய மறைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு விளக்கு அணைச்சு போகுமா. சில வீடுகள்ல அந்த கருகிய நிழல் பட்டு அந்த விளக்கையே உடைச்சு வீட்டையும் நாசம் செஞ்சிருச்சு. சங்கர் அமைதியாக கேட்டாலும் அவனுடைய மனதில் ஒருவித சந்தேகம் இருந்தது. அது ஒரு கட்டுக்கதையா இருக்கலாமே ஐயா என்று சங்கர் கேட்டான். வீரப்பன் சங்கரின் கைகளை பிடித்து அழுத்தி, அது கட்டுக்கதை இல்லப்பா. எரிஞ்சு கருகி போன அந்த பூசாரி பத்ரன் அன்னைக்கு ராத்திரி கோயிலோட கருவறையில மாட்டிக்கிட்டா. அவன் சிவனுக்கு ஏத்துன தீபம்தான் அவனையே எரிச்சுது. அந்த கருகிய கோபம் இன்னும் அந்த ஊரை விட்டு போகல. இப்ப வரைக்கும் கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மட்டும்தான் அந்த பூசாரியோட சாபம் திரும்ப வருது.
அதனால இங்க யாரும் வீட்டுக்கு வெளியே தீபம் ஏத்த மாட்டாங்க. ஊரே இருட்டா இருக்கும். அதுதான் எங்களை காப்பாத்தும்னு நம்புறோம். அன்று இரவு முழுவதும் சங்கர் உறங்கவில்லை. வீரப்பனின் கதையும் கோயிலின் நிழலும் அவனுடைய மனதை ஆட்கண்டது. இரவு முழுவதும் தூரத்தில் இருக்கும் மலையில் திருவண்ணாமலை மகாதீபம் தெரிவதை பார்த்தான். அவன் மனதில் ஒரு துணிச்சல் தோன்றியது. இந்த கிராமத்தின் பயத்தை உடைக்க வேண்டும், இது கட்டுக்கதை என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தான். மறுநாள் கார்த்திகை பௌர்ணமி நாள். ஊரே வழக்கத்திற்கு மாறாக அமைதியாக இருந்தது. மாலை வந்தது. சூரியன் மறைந்த பிறகு கிராமத்தில் ஒரு வீடு கூட விளக்கு ஏற்றவில்லை. பயம் காற்றிலேயே கனமாக பரவியிருந்தது. சங்கர் தனது மூதாதையர்களின் வீட்டின் முன்புறம் இருந்த திண்ணையில் உட்கார்ந்தான். அவனுடைய கைகளில் 3 பெரிய அகல் விளக்குகளும் ஒரு கேனம் நிறைய எண்ணெயும் இருந்தன. சரியாக இரவு 7 மணிக்கு வானில் பௌர்ணமி நிலவு முழுமையாக வந்தபோது சங்கர் அந்த முதல் அகல் விளக்கை ஏற்றினான். சலசலவென்று ஒலி எழுப்பியது அந்த சுடர். நீண்ட நாட்களுக்குப் பிறகு அந்த கிராமத்தில், அதுவும் கார்த்திகை தீப திருநாளில் ஒரு விளக்கு எரிகிறது. இந்த ஒளியை பார்த்ததும் தெருமுனையிலிருந்து ஒரு நிழல் மெல்ல மெல்ல நகர்ந்து வந்தது. அது ஒரு நிஜமான நிழல் இல்லை. அது கரும் புகை போல் தோன்றியது. அதனுள் ஏதோ ஒரு உருவம் மிதப்பது போல இருந்தது. வீரப்பல் கதவை திறந்து, சங்கரு, அணைச்சி போடுப்பா அந்த விளக்க என்று பதற்றத்துகள் கத்தினார். சங்கர் அசையவில்லை. அவனுடைய தர்க்க ரீதியான மனம், இது வெறும் புகைதான், பயப்பட உன்னை இல்லை என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தது. அந்த நிழல் மெல்ல மெல்ல நகர்ந்து விளக்கை நெருங்கியது. சங்கர் தன்னுடைய டார்ச் லைட்டை எடுத்து அந்த நிழலின் மீது அடித்தான். ஆனால் அந்த ஒளி அந்த நிழலை ஊடுருவி சென்று விட்டது. அது கண்பட்ட போல் எந்த பிரதிபலிப்பையும் கொடுக்கவில்லை. அந்த நிழலிலிருந்து ஒரு மெலிய முனங்கல் சத்தம் கேட்டது. அது காற்றின் ஓசையா இல்லை வேறொன்றா என்று சங்கரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. திடீரென்று அந்த நிழலின் மையத்தில் இரண்டு கருகிய சிவப்பு புள்ளிகள் தோன்றின. அது கருகிப்போன பூசாரி பத்ரனுடைய கண்கள் போலிருந்தது. வெளிச்சமா? எதுக்கு வெளிச்சம்? நான் எரிஞ்சு போனவன். என் வாழ்க்கையே கருகிப் போச்சு. இனி யாருக்கும் வெளிச்சம் வேண்டாம் என்று ஒரு கரகரப்பான எரிந்த ஓசை கேட்டது. சங்கர் இதை பார்க்கவில்லை. ஆனால் அவன் இதயத்தில் ஒரு கூர்மையான வலி உணர்ந்தான். அவன் கையிலிருந்த விளக்கு திடீரென்று நடுங்க ஆரம்பித்தது. விளக்கிலிருந்த எண்ணெய் குமிழ்கள் போல் கொதித்தது. சங்கர் இரண்டாவது அகல் விளக்கையும் மூன்றாவது அகல் விளக்கையும் அடுத்தடுத்து ஏற்றினான். 3 தீபங்கள் எரிந்தன. அந்த தீப சுடர்கள் ஒன்றிணைந்து அந்த இடத்தை சற்று பிரகாசமாக்கின. அந்த கருகிய நிழல் மேலும் ஆவேசத்துடன் சுழலத் தொடங்கியது. 3 ஒளியா? என் வலியின் முன் இந்த 3 ஒளியும் வீணானது. திடீரென்று அந்த நிழல் ஒரு பெரிய கையை நீட்டுவது போல இருந்தது. அந்த கை அக்னீஸ்வரர் கோயிலில் மாட்டிக்கொண்ட ஒரு கருகிய கை போல் தெரிந்தது. அது வேகமாக சங்கர் ஏற்றிய முதல் விளக்கை தாக்கியது. புஸ்ஸுவென்ற சத்தத்துடன் முதல் விளக்கு அணைந்தது. அதிலிருந்து ஒரு கருகிய வாசனை வீசியது.
சங்கரின் முகம் வியர்த்தது. இது வெறும் கட்டுக்கதை இல்லை என்பதை அவன் உணரத் தொடங்கினான். பயம் அவனுடைய நரம்புகளை தொட்டது. ஆனால் அவன் பின்வாங்க விரும்பவில்லை. அவன் கையில் இருந்த டார்ச் லைட்டை எடுத்து அந்த விளக்கி நோக்கி பிடித்தான். வெளியேறு, வெளியேறு, நீ வெறும் மாயை என்று கத்தினான் சங்கர். இரண்டாவது விளக்கையும் மூன்றாவது விளக்கையும் நோக்கி அந்த நிழல் நெருங்கியது. மாயை இல்லை, நான் உண்மை, என் சாபம் உண்மை, நீ ஒழிக்க முடியாது என் இருளை என்று அந்த ஓசை அலறியது. அந்த நிழல் இரண்டாவது விளக்கை நெருங்கும்போது சங்கர் ஒரு முடிவெடுத்தான். அவன் உடனடியாக டார்ச் லைட்டை தரையில் போட்டுவிட்டு தன் கையில் வைத்திருந்த ஒரு சிறிய உலோக பாத்திரத்தை எடுத்தான். அது அவன் தொல்பொருள் ஆய்வின் போது அந்த பாழடைந்த கோயிலிலிருந்து எடுத்த ஒரு பழைய திரி, அதாவது விக்காகும். அந்த திரி கருகிய நிலையில் நூற்றாண்டுகளாக கிடந்த ஒன்று. சங்கர் அதை மூன்றாவதாக இருந்த அகல் விளக்கின் எண்ணெயில் விரைவாக போட்டான். அது பழைய திரியாக இருந்தாலும் ஒரு நொடியில் அது நெருப்பை தொட்டது. அந்த மூன்றாவது விளக்கு இரண்டாவது விளக்குகளைக் காட்டிலும் பன்மடங்கு பிரகாசத்துடன் எரிய ஆரம்பித்தது. அந்த நிழல் இரண்டாவது விளக்கை தாக்காமல் மூன்றாவது விளக்கை பார்த்தது. அதன் சுழற்சி நின்றது. இது என் திரி, நான் எரிஞ்சு போன அந்த நெருப்பின் திரி என்று இப்போது மெலிதாக ஒரு குழந்தை அழுவது போல் ஒலித்தது. அதில் கோபமில்லை, ஒரு விதமான தாங்க முடியாத வேதனை இருந்தது. அந்த பிரகாசமான தீபத்தில் அந்த கருகிய நிழல் மெல்ல மெல்ல சுருங்கத் தொடங்கியது. நிழலின் நடுவில் இருந்த கருகிய கண்கள் இப்போது சோகத்துடன் கண்ணீர் விடுவது போல இருந்தது. அன்னைக்கு நான் ஏத்துன தீபம் என்னை எரிச்சு போச்சு. அதுக்கு பதிலா நான் இந்த ஊரையே இருட்டாக்க நினைச்சேன். ஆனா என் வலிய குறைக்கிறதுக்கு இன்னைக்கு நீயே அதே திரியை ஏத்திட்ட. வெளிச்சந்தான் தீபத்தோட நோக்கம், எரிவது அதோட விதி இல்ல. அந்த வார்த்தைகள் முடிந்ததும் இரண்டாவது விளக்கு தானாகவே அணைந்தது. அந்த நிழல் பிரகாசமாக எரியும் மூன்றாவது திரியில் முழுவதும் உறிஞ்சப்படுவது போல தெரிந்தது. சில நொடிகளுக்குப் பிறகு அந்த விளக்கு மட்டும் பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்தது. இருளில் எந்தவிதமான நிழலும் ஓசையும் இல்லை. சாபம் நீங்கியது போல் ஒரு அமைதி அந்த கிராமத்தை ஆட்கொண்டது. வீரப்பன் உட்பட கிராம மக்கள் அனைவரும் வீட்டை விட்டு வெளியே வந்தார்கள். அவர்கள் பார்த்தது திண்ணையில் தனியாக எரியும் ஒரு சிறு தீபத்தை. அவர்கள் கண்களில் பயமில்லை, ஒருவித நிம்மதி தெரிந்தது. சங்கர் அந்த கருகிய திரியையும் எரியும் தீபத்தையும் பார்த்துவிட்டு கிராம மக்களை நோக்கி திரும்பினான். ஐயா, இனிமேல் நீங்க பயப்பட வேண்டாம். அது கருகிய ஆன்மா இல்ல, அதுக்கு ஒரு நிம்மதியான ஒளி தேவைப்பட்டுச்சு. இனியாவது தைரியமா தீபம் ஏத்துங்க. இந்த Karthigai Deepam வெளிச்சத்தின் அடையாளமா இருக்கட்டும், பயத்தின் அடையாளமா இருக்க வேண்டாம்
என்றான். அந்த கிராமம் பல நூற்றாண்டுகளுக்குப் பிறகு கார்த்திகை தீபத்தன்று மீண்டும் ஒளி பெற்றது. சங்கர் அன்று கண்டது வெறும் ஆவியல்ல, தன்னுள் ஒளிந்திருக்கும் வலியின் இருளைப் போக்கத் துடிக்கும் ஒரு துரதிர்ஷ்டவசமான ஆன்மாவை. அதை நிரூபிக்க தர்க்கத்தை விடவும் ஒரு சிறு தீபத்தின் பிரகாசம் போதுமானது என்பதை அவன் உணர்ந்தான்.
கதை இங்கே முடிந்தாலும் பயணம் இன்னும் தொடர்கிறது.